நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, குரூப் 2Aல நான் என்ட்ரிக்கான போஸ்டிங் வந்து பார்த்திங்கன்னா கவுன்சிலிங் வந்து கடந்த 5ஆம் தேதி முதல் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதில் வந்து 6ஆவது நாளுக்கான கவுன்சிலிங் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து கேட்டிருந்தாங்க, அதை வந்து வீடியோவாக போடுங்க அப்படின்ற மாதிரி. அவருக்கு ஆன்சர் பண்ண விதமாக தான் இந்த வீடியோ வந்து பதிவிட்டு நம்ம சேனலில் வந்து அப்லோட் செஞ்சுருக்கோம். அதாவது டே 6ல் வந்து பார்த்திங்கன்னா 5897 வேகன்சிஸ் வந்து அப்போதைக்கு இருந்தது, சரிங்களா? இதில் வந்து 1890 அன்றைக்கி வந்து ஃபில் ஆகிருக்கு, அதாவது டே 6ல். அப்போ மீதி எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொன்னால் 4007 அவ்வளோ வேக்கன்சிஸ் வந்து அன்றைக்கி டே 6 கவுண்டிங் பிரகாரம் இருந்திருக்கு. இப்போ தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. ஏன் டே 6 வந்து நான் பர்டிகுலராக அந்த வேக்கன்சிஸ் ப்ளஸ்ஸு ஃபீல்டை பற்றி போடுறேன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து அந்த டே 6 பற்றி போட சொல்லியிருந்தார், அதுக்காக தான் அந்த பதிவு. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.